Welcome to Vani Veetu Samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து கேப்சிகம் கேப்சிகம் ஸ்டப்டு பொரியலுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் சின்ன சைஸு கேப்சிகமாக பார்த்து எடுத்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம ஸ்டப்டு பண்ணுறதுனால ரொம்ப பெருசாக இருந்தால் நம்ம சாப்பிட முடியாது. இதை வந்து இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, இந்த காம்பை கீழே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த இடத்துல இப்படி ஓட்டை போட்டுக்கோங்க. கத்திலேயோ இல்லை இப்படி விரலையோ அப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் மசாலா வைக்கணும். எப் என்ன வைக்கணும்னா, நான் பருப்பு பொடி ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பருப்பு பொடி அதாவது இது வந்து தேங்காய், காஞ்ச மிளகா, உப்பு, பூண்டு இதை போட்டு அரைச்சிட்டு அப்புறமா பொட்டுக்கடலை போட்டு அரைக்கிறது. இதுதான் பருப்பு பொடி. இந்த பருப்பு பொடி நீங்கள் செஞ்சு எடுத்து வச்சிட்டிங்கனாலே போதும். இந்த ஸ்டப்புக்கு இதுதான் வைக்க போகிறோம். இந்த பருப்பு பொடியோட வெங்காயம், தக்காளி இதை சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சோன்னா ஒரு பேஸ்ட்டு மாதிரி கிடைக்கும். அதாவது ஒரு ச துவையல் மாதிரி கிடைக்கும். அந்த விழுதை வந்து இதுக்குள்ளே வைக்கணும். அவ்வளோதான். வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொரியல் பண்ணணும். அது எப்படின்னு பார்க்கலாமா? இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா அரைச்சிட்டேன். இதில் வந்து நம்ம இந்த காய்க்குள்ளே இந்த ஸ்டஃப் பண்ணணும். அவ்வளோதான். இப்படியே ஃபுல்லாக ஸ்ட எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்டஃப் பண்ணுங்கள். இப்படி தள்ளி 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 நல்லா ஸ்டஃப் பண்ணலாம். ஆ எத்தாண்டவா இதை பாருங்கள், இதுக்குள்ளே இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணணும். எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு மசாலாவை நல்லா ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. நல்லா உள்ளே தள்ளி விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லா காயும் இதே மாதிரி ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இந்த மேலே கட் பண்ணி கூட வைப்பாங்க, அது சரியாக வேகாதுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா வேகும். இந்த மாதிரி எடுத்துட்டு நிறைய நல்லா நிறைய பிடிக்கும். ரெண்டு மூணு ஸ்பூன் பிடிக்குங்க மசாலா. காயை பொறுத்து தான் நல்லா பிடிக்கும். நீங்கள் சின்ன சின்ன காயாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணிவிட்டு அப்புறமா பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதில் இந்த காயெல்லாம் இந்த மாதிரி காம்பு பக்கத்தில் முதல்ல வச்சுடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா? கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு மூடி மூடி வச்சிடலாம். கண் தண்ணி தெளிச்சா போதுங்க. அப்புறமா இதை வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ரொம்ப ஹையில் வைக்காதுங்க. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு திருப்பி திருப்பி போடுங்க காயை. எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா ஃபுல்லாக வெந்துடும். எப்படி வேகுதுன்னு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி திருப்பி நல்லா வேக வைக்கணுங்க. நல்லா வேகணும், கலர் நல்லா மாறிடும். உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பாருங்கள், அவ்வளோதாங்க. காய் நல்லா வெந்துடுச்சு. இவ்வளோதான், ஸ்டப்புடு பொரியல் ரெடி. ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.